என்னமா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு. வேர் is the party? அட உங்க வீட்ல party. Where is the party? அட நம்ம வீட்ல பார்ட்டி. என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு. வேர் is the party? அட நம்ம வீட்ல party. Where is the party? அட தமிழ்நாட்டுல பார்ட்டி. சாட்டர்டே நைட்டுன்னா கிளப்பிங் தானே, அட லெவன் தேர்ட்டிக்கே முடுன்னா போரிங் தானே. யூத் மனசு ரொம்ப வெக்ஸானது, அண்ணன் அண்ணன் விக்ஸானது. ஹவுஸ் பார்ட்டி கூட இப்போ இல்லாவே இல்லப்பா, பக்கத்து வீட்டுக்கார ரொம்ப ரொம்ப தொல்லப்பா. என்னடா வயசு இது, என்ஜாய் பண்ற வயசு இது. Where is the party?